ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்னைக்கு ஒரு வீட்டு மனையை தான் பார்க்க போகிறோங்க. ஒன்றும் இல்லை, ஒரு 3 வீட்டு மனையை நம்ம சேர்த்து பார்க்கலாம் ஒரே வீடியோவில். இது எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா நம்ம Tollgate, நாகர்கோவில் Tollgate பார்க்குறோம், வெள்ளமடை ஏரியா. இதில் இருந்து மனுவேல் ஹாஸ்பிட்டல் அப்படின்ட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. நம்ம அந்த ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா நம்ம பழைய ஹைவேல தான் இருக்குது. பைபாஸோட சேர்ந்து இருக்கிற அந்த மனுவேல் ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்டில் தான் நம்ம இந்த லேண்டு நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். ஒரு 3 பிளாட் இருக்குது. 3 பிளாட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு 18 அடி பாதை வசதியோட சுற்றிலும் பெரிய பெரிய விஐபிஸ் குடியிருக்கிற ஒரு அருமையான ஒரு ஏரியாவில் தான் நம்ம இன்றைக்கி லேண்டு ப்ரொமோட் பண்ணுறோம். நிசார விலையில், குறைந்த விலையில் ஒரு எமர்ஜென்சி சேலு. அதனால் நீங்கள் 2,600 சென்ட் ஒரு பிளாட் இருக்குது, 4 சென்ட் இருக்குது, 5 சென்ட் இருக்குது. இப்படி ஒரு 3 பிளாட்டு நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். 3 பிளாட்டுமே சப்டிவிஷன் பண்ணி தனி பட்டாவோட கிளியராக பக்காவாக வீட்டு மனையை மாற்றி வச்சுருக்காங்க. உங்களுக்கு எந்த ஒரு அலைச்சலோ ஒன்றுமே வராது. இந்த மனையை நீங்கள் வாங்கினீங்கன்னா லோன் வர உங்களுக்கு அவைலபிள் தான். 18 அடி பாதை வசதியோடு இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு லோனெல்லாம் ஈஸியாக நமக்கு கிடைக்கும். பார்க்குறீங்க, ஒரு இந்த பிளாட்டு 2,600, இந்த பிளாட்டு நமக்கு ஒரு 2,600 சென்டில் இருக்குது. இதில் இதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா ஒரு 5 சென்ட், அதுக்கு அடுத்தால ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 4 சென்ட். இப்படி ஒரு 3 பிளாட்டு நமக்கு இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். பைபாஸ்லேருந்து வெறும் 150 மீட்டர் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. இந்த ரேட்டில் நமக்கு மலிவிலையில் கிடைக்காது. நம்ம ரேட்டை நம்ம இதில் பார்க்கலாம். கடைசியில் பார்க்குறீங்க, நம்ம இந்த ஒரு பிளாட்டு 2.5 சென்ட் 2,600. அதுக்கு அடுத்தால அதே பாதையில் தான் நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பிளாட் இருக்குது. இது 5 சென்ட் பிளாட், இது 5 சென்ட் வரும். அடுத்தால பார்த்தீங்கன்னா நமக்கு அதோட சேர்ந்தே ஒரு 4 சென்ட்டும் வந்திருக்கு. அப்படி உங்களுக்கு எந்த ஒரு அமைப்பிலும் வாங்கலாம். இதுதான் மனுவேல் டாக்டரோட வீடு. பார்க்குறீங்க, நம்ம மனையோட சேர்ந்து இருக்கிறது தான் டாக்டரோட வீடு. பெரிய பெரிய விஐபிஸ்லாம் இங்கே ஏராளமாக இருக்கிறாங்க. பார்க்குறீங்க, எல்லாம் பெரிய பெரிய வீடுகள். நிறைய பேர் இடத்த வாங்கி தோட்டமாக ஃபென்சிங் பண்ணி தோட்டமாக உருவாக்கி அழகாக வச்சுருக்காங்க. நல்ல ஒரு அருமையான பிளேஸுங்க. இதை விட்டுறாதுங்க, கண்டிப்பாக இது உங்களுக்கு பிரயோஜனப்படும். ரேட்டை கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இந்த ஏரியாவில் நமக்கு பைபாஸ் பக்கத்தில் வாங்கணும்னு நினச்சாலே நமக்கு கடுமையான விலை உண்டு. இது வீட்டு மனையாக மாற்றி எல்லாமே பக்காவாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு எந்த ஒரு அலைச்சலும் வராதுங்க. பார்க்குறீங்க, இது 4 சென்ட் மனை. நம்ம 2 மனை பார்த்தோம், 2,600 ஒன்று, ஒரு 5 சென்ட் ஒன்று, ஒரு 4 சென்ட். இது 4 சென்ட் மனை. நல்ல ஃப்ரண்டேஜோடு இருக்குது, நல்ல ஃப்ரண்டேஜோடு இருக்குது. நமக்கு பாதையெல்லாம் தெளிவாக இருக்குது. பைபாஸ்லாம் ரொம்ப ரொம்ப பக்கம். டோல்கேட்லாம் நமக்கு அதிலிருந்து நம்ம இந்த மனையிலேருந்து நம்ம டோல்கேட்டை பார்க்கலாம். நீங்கள் வாங்க, நம்ம அந்த வீடியோவில் காமிச்சு தரோம். இந்த மனையிலேருந்தே நமக்கு டோல்கேட்டை பார்க்கலாம். பார்க்குறீங்க, இதுதான் டோல்கேட் தெரியுது பாருங்கள். இந்த டோல்கேட்டு எத்தனை மீட்டர் தூரத்தில் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துக்குங்க. விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு இவங்க 9.5 லட்சம் கேட்குறாங்க. அதுலேருந்து நெகோஷியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் பார்க்க முடியும். கீழே தெரியுற நம்பர் கால் பண்ணுங்கள். Thank you friends.